மதுரகாளி அம்மன்.
அம்மன் மதுரை காளியம்மன்.
உலகத்தில் ஆங்காரி ஓங்காரி ஆதிபரா சக்தி
அதே தான் ஜத்தி
என்று சொல்லக்கூடிய கோபத்திலே சிறந்தவள்.
கோமணத்துல
3000 ரூபாய் எடுத்துக்கிறியா?
என்னது
கோமணத்துல காட்டிய 3000 ரூபாய் பணம் எடுத்துக்கிறியா?
என்ன கோமணத்துல? கோமணத்துல அட கோபத்தில் சிறந்தவள்.
கோபத்தில் அகண்ட மார்பு, கோரை பற்கள், விசாலமுள்ள விழிகள், கருத்த மேனி, பெருத்த உடல், நீண்ட கைகால்கள்
அகண்ட மார்பு, கோரை பற்கள், விஷயமுள்ள விழிகள், கிருத்த வேணி, பெருத்த உடல், நீண்ட கைகால்கள் படைத்தவள்தான் காளிகா தேவி.
படைத்தவள்தான் இந்த காளிகா தேவி. பெரியாண்டிச்சி மாரியம்மன் எல்லா சாமியுமே இருக்குது.
இருக்குது.
கருமாரியம்மன், பொன்மாரியம்மன்,
இன்னொரு அரை கட்டியும் கொடுத்தீங்கன்னா
அப்படி
அப்படியே ஆடுது.
பகவானே, அப்படி இந்த அம்மனுடைய
பரவாயில்ல சாமி. குந்து அந்த தெருவு குடிச்சுட்டியா?
இன்னும் கொஞ்சங்குது.
அம்மனுக்குரிய
ஆச்சு பக்கத்தில் நெருக்கிச்சு. சரி கப்பன உட்காரு. நீ நெரு நான் நெருக்கிக்குவேன்.
இப்ப நீ பேசுபாரு, கப்பல் இருப்பாங்க. ஏன்னு கேளு, என்னமோ கோமாளி சொல்றான்.
செல்றான்.
இப்ப வேசக்காரர் பேசிட்டு பாரு, அப்புறம் ஐயா நாங்க சந்தைக்கு போனா அவனை கந்துக்காரன் வந்துட்டான், பைனான்ஸ்காரன் வந்துட்டான், தறிக்கு போன வார்ப்பு கிடைக்கல, முதலாளி பணம் கொடுக்கல.
வெள்ளவங்க புண்டை வாங்கிட்டு வந்தா தந்துக்கார வந்தான், பையனுக்கு வந்தான்.
இந்த ராயம் பேச நீ பேசுவாரு, என்ன சொல்றான் கோமாளி. அதையும் நாடகத்தில் நான் யாரு, என் பெயர் என்ன?
யாரு அடிச்சுடு
ஆதி கைலாசவாசர் வந்தார். இந்த மூவரை ஒருவன், இந்த மூவரை ஒருவன் ஆதி கைலாசவாசர் நானே. கைலாசவாசர் வந்தார். கண்டை கைலாச தந்தை கைலாசவாசர் வந்தார். கண்ட கைலாச தந்தை, கண்ட கைலாச தந்தை, கண்ட கைலாச தந்தை ஆதி கைலாசவாசர். நண்பா,
சாமி.
என்ன பழிச்சுக்காது இல்லையா
இல்லைங்க, நீங்க வர்றப்ப நானும் அந்த பொசிஷனு
அந்த வேகம்?
அந்த போர்ஸ்ல ஆ
அந்த என் பெயரை கேட்டால் அப்படி கப்பட்டிருக்கணும்.
ஆ
30 கோடி தேவர்கள்
30 கோடி தேவர்கள் முன்னாள் ரிஷிமார்கள் என்ன
முன்னார் சிவார்கள் கிண்ணர் சனி மூலிகை சரியில்லைடா.
அந்த இடம் வாய்க்கல அவங்களுக்கு.
அந்த
சூடு சூடு அடிக்குது, ஆவி அடிக்குது, அதுதான் வேற இதுல.
கிண்ணர் கிரடகாந்திகள் நாணிகள் உன்னை போல் தொண்டர்கள்.
கண்ணர் கிரணகாண்டிகள் நாணிகள் என்னை போல் சுண்டர்கள்.
எவ்வளவு சவுண்ட் விட்டு பேசுறோம், நானும் மனுஷன் தானே.
ஆமா, ஆறு இல்லைன்னது
யாவற்ற பேர்களும்
தேவற்றவர்களும்
கரவதை கூட்டி சிரவதை தாழ்த்தி என்னை கண்டால் நமஸ்கரிக்க வேண்டும்.
கண்டால் நமஸ்கரிக்க வேண்டும்.
அப்பேறு பெற்ற என் பெயரோ பல பெயர் உடையவன்.
பெயரோ சரிங்க, ஒரு பேர் மட்டும் சொல்லுங்க.
ஒரு பேர் சுருக்கமாக சொன்னால் பரமேஸ்வரன்,
ஆ ஆ பரமேஸ்வரன், லிங்கேஸ்வரன், பரமேஸ்வரன்,
லிங்கேஸ்வரன், பரமேஸ்வரன், ஆதி கைலாசவாசன்,
ஆதி கைலாசவாசன்.
திருநீலகண்டன்.
ஏன் திருநீலகண்ட போதை மீறி போச்சா?
இல்ல ரொம்ப குடிச்சு விட்டாங்க. திருநீலகண்டன், தில்லையம்பல நடராஜன், சிவலிங்கம் அப்படி என்று,
திருநீலகண்டன், தில்லை அம்பளை, நடராஜன், சிவலிங்கம், பூண்டி வளர்த்தால்
அதாவது அப்படி கூறிய என் பெயரோ பரமேஸ்வரன்.
உரிய பெயரோ பரமேஸ்வரன்.
உலகத்தில் படிகளுக்கும் கருத்தா.
சரிங்க, நீங்க எப்படி பிறந்தீங்க?
அப்படி இருந்தாலும் இந்த உலகத்தில் நான் எப்படி ஜனித்தேன்
எப்படி சனித்தீங்க?
அன்பா? இந்த உலகத்தில்
உலகத்தில்
முந்தி பிறந்தவள்
முந்தி பிரதமர்.
ஆதிசக்தி
சரிங்க,
முதல் பிறந்தாங்க.
சரி.
அப்படி பிறக்கும் வேளையில் பிறந்து வந்து பார்த்த உடனேயே மரம், மட்டை, செடி, குகை எதுவுமே இல்லை,
ஆ ஆ ஆ எதுவுமே இல்லை,
எல்லாமே தண்ணி மயம்.
எல்லாமே தண்ணி மையம். எங்க பார்த்தாலும் தண்ணி.
ஆமா, தண்ணி மயம்.
கடல்னா சந்து கரையிலாம் தண்ணி.
ஏய், அப்படி இந்த உலகத்தில் எதுவுமே இல்லையே.
ஆ எதுவுமே இல்லை.
அப்படி என்றால் ஆதிசக்திக்கு முன்ன பிறந்தவள் யார்?
ஆ ஆறு
கங்காபாடி தான் மூத்தவள்.
ஓ தங்கை.
ஆமா, அப்படி பார்த்த உடனேயே நமக்கேற்ற கணவன் வென்று வேண்டும்.
சரிங்க. ஆ வேண்டும்
இந்த உலகத்தை உற்பணம் செய்ய வேண்டுமாக இருந்தால் நாளைக்கு காத்தால ஏரி வேலைக்கு போகணும்.
இருந்தால் பேசுங்க பேசுங்க, இன்னைக்கு பேசிக்கிட்டா தான்.
அப்படி என்று முதல் முறையாக ஒரு குழந்தையை பிறக்க வைத்தால் ஆதிசக்தி.
ஆ ஆ ஆறுது.
அந்த குழந்தை பிறந்த உடனேயே சொல்லிய வார்த்தை என்ன?
ஆ என்ன?
அம்மா அம்மா.
அம்மா அம்மா, ராப்பச்சக்காரன் வந்துக்கிறாமா, 1 ரூபா 2 ரூபா போடுங்கம்மா.
ஏண்டா அப்ப என்ன பார்த்தா ரா பிச்சைக்காரங்கிறியா?
இதான் அம்மா அம்மா அப்படின்னீங்களே.
உலகத்திலேயே முதல் பிச்சைக்காரா தெரியுமா?
யாரு?
நான் தான். எனக்கு ஒரு பெயரும் உண்டு, பிச்சாண்டி.
ஒன்னா நம்பர். என்ன பேரு? நான் அது கேட்கறேன், இதை மட்டும் சொல்லுங்க. ஆ
அதை போல அம்மா என்ற குழந்தையை நாம கணவனா ஏற்றுக்கொள்ள முடியுமா?
ஆ ஆ முடியாது.
அப்படி என்று அந்த கடற்கரை ஓரத்திலே அகனைய மணல் மேட்டிலே அமர வைத்து விட்டால் ஆதிசக்தி.
ஆ ஆ அந்த பிள்ளையை
மறுமுறையாக பிறந்தவர் யார்?
மறுமுறையாக யாரு?
தாயும் இல்லை, தந்தையும் இல்லை, அனாதியா ஒரு குழந்தை பிறந்தது.
தாயும் இல்லை, தந்தையும் இல்லை, அனாதையா போறது. அதாரு?
அதாவது கடல் நுரை துரு நாற்றம்
ஆ கடல் முறை துருநாற்றம் கங்கை என்ற வைகை, அதிலே
கங்கை என்ற வைகை, அதிலே கடல் நீரிலே துரு நாற்றத்திலே ஒன்றாக சேர்ந்து அந்த அழுக்கு அழுக்கு வடிவத்திலே ஒன்றாக உருவாகி வந்தவர் அவர்தான் நாரணன்.
அட நாரணன்.
நாற்றத்திலே பிறந்தபடினால் ஸ்ரீமந்த கண்ணனுக்கு முதல் பெயர் நாரணன்.
நாரணன்.
மூன்றாவது என்னை படைத்தார். எப்படி பிறந்தேன்?
எப்படி பிறந்தீங்க?
பிறக்கும் போது 1000 சிரம் இந்த சிவனுக்கு, 1000 சிரம், 2000 கரம், 2000 கால்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
என்னப்பா?
1000 சிரம், 2000 கையு.
ஆமா ஆமா.
அப்ப அது
எது?
1000 சிரம், 2000 கரம்.
ஆமா சரி.
அப்ப அது
அதுன்னா எதுப்பா?
குஞ்சங்காய்
சே, ஏண்டா அதான் மரப்பாத்தான் இருக்குது.
ஐயா எத்தனை?
அது உண்டு. 2000 வேண்டாம் வச்சுக்க.
அதுமா அதை இதில் செலுப்பானா, அதில் அதில் செலுப்பானா, அதில்.
ஆமா, எதுல செலுப்பானா அந்த அப்படி பிறந்தவுடனேயே
ஆ ஆ
பிறந்து ஏழே வந்தேன்.
மேலே வந்தீங்க எப்படி?
எப்படி? பூமியும் இந்த பூமியும் ஆகாயமும் ஒன்றாக நின்றேன்.
ஆகாயம் ஒன்றதான் நின்றுக்கிறீங்க.
ஆமா, பார்த்தவுடனேயே பெண்ணே அப்படி என்றேன்.
சரிங்க. ஆ பின்னே.
நான் ஆசைப்பட்டு கூப்பிடல, அவள் பெண் தானே, பெண்ணே என்றேன்.
ஆ ஆ பெண்ணே.
அப்ப பார்த்தால் சக்தி.
எப்படி பார்த்தா சக்தி?
ஆஹா, 1000 சிரம் 2000 கரங்களோடு வந்திருக்கிறாளே, அழகான ஒரு ஆண்மகன்.
ஆ பிறந்துக்கிறாங்களே ஆண்மகன்.
அப்படி என்று இந்த காமத்தின் இன்பத்தை இரண்டு கண்ணால பார்க்காமல் சக்திக்கு 3 கண்கள்.
ஆ ஆ ஆ அட 3 கண்ணு.
அப்புறம் எனக்கு 3 கண்கள் வந்துச்சு, அவளா பார்த்து கொடுத்தது.
சரி சரி சரி, சொல்லுங்க. ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
அப்பொழுது இரண்டு கண்ணை மூடிக்கொண்டு நெற்றிக்கண் ஒளியா என்னை உத்து பார்த்தாள் சக்தி.
ஆ ஆ குத்து பார்த்தாங்க.
உத்து பார்க்கும் போது நெற்றிக்கண் என்ன தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆ என்ன அப்படி இந்த ஆ கொடுக்க மாட்டீங்களா?
அக்கினி வேலை, சுடல் நெருப்பு. அந்த வேள்விகள் பட்டு நீ தான் உங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு என்ன வேலை?
ஆஹா சரி.
அதனால அந்த வேள்வி என்பது அக்னி வேள்வியின் மேல் இருந்ததனால் நான் அப்படி இருந்து இந்த பூமியிலே சாம்பலாகிவிட்டேன்.
ஆ ஆ ஆ சரி, சாம்பலாய் மறுபடியும் எப்படி போடுறீங்க?
மறுமுறை பார்த்தார் யார்? நாரணன்.
ஆ எங்கா?
தங்கா, கணவனே வேண்டும் என்று வளைத்து நெட்டுக்கென் ஒளியால் எரித்து விட்டாயே, அதை மீண்டும் பிறக்கச் செய் அப்படி என்றால் மறுமுறை பிறக்கும் போதுதான் மறுமுறை எனக்கு எத்தனை சிரத்தோடு பிறந்தேன்?
ஆ தெரிஞ்சுக்கிட்டியே பிறக்கச்சை. ஆ ஆ ஆ எத்தனை சதம்?
5 சிரத்தோடு பிறந்தேன்.
5 0.
மறுமுறை பிறக்கும் போது எனக்கு 5 சிரம்.
ஆ ஆ ஆ
அப்ப என் அழகை பார்த்து அப்பதான் எங்க மச்சான் வச்சான்.
என்ன
சரி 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 சரி, வீடியோ கேமரா கொடுத்துப்பா
இல்லைங்க வச்சான்னு மொட்டையா சொன்னா என்னன்னா கட்டுக்கிட்டோம்.
பேருப்பா.
ஆட பேர் வச்சுக்கிறாங்க.
இந்த சாம்பலிலே பிறந்தபடினால்
சாம்பலிலே பிறந்தபடியால்
எனக்கு முதல் பெயர் சிவனுக்கு என்ன பெயர்?
என்ன பேரு?
சாம்பல் ஆதி.
அட சாம்பல் ஆண்டி.
ஆமா, என்ற பெயர் எனக்கு முதல் பெயர்.
சரிங்க சரிங்க.
மறுமுறை உத்து நோக்கினேன்.
உத்து வைக்கினீர்கள் எங்கே?
எங்கே அந்த மணல் கிடந்த குழந்தை மணல் மேலக்குது, மணல் மேட்டு மேல அந்த குழந்தையை பார்த்து அந்த குழந்தைக்கு நான் தான் வச்சேன்.
ஆ மேட்டு மேலே, மேட்டு மேலே. ஆ நீங்க மறுபடியும் வச்சிருக்கிறீங்க இல்ல பேரு?
என்ன பேருப்பா?
ஆ ஆ
சத்தியம் கேட்டம்மா, இந்த கடற்கரை ஓரத்தில் இந்த மணல் மேட்டில் உட்கார்ந்துட்டு இருக்குது ஒரு குழந்தை, இந்த பிள்ளை யார் அப்படின்னு.
சக்தி. ஆ குழந்தை. ஆ
முதல் பெயர் விநாயகனுக்கு பிள்ளையார். முதல் பெயர் பிள்ளையார் என்ற பெயர் கணபதிக்கு சேர்ந்தது.
பிள்ளையாரு. ஆ சரிங்க சாமி.
அன்பா, நான் பேச வேண்டுமாக இருந்தால் இக்காலம் பத்தாது.
ஆ ஆகட்டும் பகவானே, ஆகட்டும்.
3 மாசத்துக்கு கூட பேசுவேன். அது கொஞ்சம் ஜனம் உட்காந்துட்டு இருக்காது.
ஆமாங்க.
அதனால எனக்கு என்ன வேலை?
ஆ என்ன வேலை?
அதாவது முத்தொழில்.
ம் என்னென்ன தொழில்?
திரு என்றால் 3, மூன்றுல மும்மூர்த்தி தேவர்கள், காத்தல், படைத்தல், அழித்தல்.
திரு என்றால் 3, 6 6 காத்தல், படைத்தல், அழித்தல்.
இந்த மூன்றுல இருக்கின்ற வேலை காத்தல்.
என்ன வேலை? காத்தல்.
எல்லா மக்களுக்கும் நான் பணிகளை கூடி கருத்தா நான் எங்கே வாழ்ந்து வருகிறேன்?
ஆ சரிங்க. எங்க வாழ்ந்து வரீங்க?
சொந்த நாடு அப்படி சொந்த நாடு அழகான கைலகிரி.
சிவபெருமானுக்கு இங்க ஓடுறாரு, இங்க ஓடுறாரு. சாமி
தம்பி, புளியா மரம் கிளடா போனால் புழு போகுமா?
எங்க வாழ்ந்து வரீங்க? அது புளிப்பு போகாது, விடுவாங்க.
அப்படி நான் இருக்கும் இடம் இந்த உலகத்திலே பெரிய மலை.
எங்க வாழ்ந்து வரீங்க? இருக்கும் இடம் என்ன முறை? நான் என்ன தப்பா சொல்லிட்டேன்?
மூவல்லப்பம்மா போடு.
நான் அதுதான் சொன்னேன். என்ன மலை?
கையில மலை.
கையில மலை.
இந்த சிவன் அமர்ந்ததால் கையில மலை.
சரிங்க.
அதுக்கு முன்ன அந்த மலைக்கு என்ன பெயர்?
என்ன மலை?
பனிமலை.
என்ன மலை?
ஏய், பனிமலை.
பனிமலை. பனிமலை.
அப்படி இருந்தாலும் அன்பா, நான் மாலையிட்டேனே என் தேவி ஆதிசக்தியை மறுஜென்மம் எடுத்து ஆதிசக்தியை தக்கனுக்கு மகளாக பிறந்து தாச்சாய் என்ற பெயரோடு தக்கனுக்கு தெரியாமல் தாச்சாய் என்ற பெண்ணை நான் காதல் மோகத்தை கொண்டேன்.
ஆ சாமி. ஆறு. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. காதல பத்தி ஊற்றி வந்துக்கிறீங்க.
ஆமா,
காதல பண்ணா ஜவ்வு வந்து போயிருமே.
ஏய், காதல் மோகம்.
காதல் மோகம்.
ஆமா, அன்று முதல் இன்று வரை தக்கனுக்கு கிடைக்கும் போராட்டங்கள்.
ஆ ஆ ஆ போராட்டங்கள்.
அதனால எனக்கு என்ன வேலை?
ஆ என்ன வேலை?
உலக பணிகளுக்கு தோழனே, உத்தமன சென்று வாரே பரமனே. உலக பணிகளுக்கு தோழனே, இந்த உத்தமன சென்று வாரே பரமனே. உலக பணிகளுக்கு, உலக பணிகளுக்கு உத்தமன் பரமந்தாலும் அன்பா, இந்த பரமனுக்கு என்ன வேலை?
சாமி சாமி, நீங்க என்று மணிக்கு ஒரு முறை காட்டுகிறீர்கள்.
யாரு
போயிட்டு வர்றாரு.
அப்படி சரியா வரணுமா?
இப்ப எங்க போகணும்?
அதனால் யானை முதல்
இப்ப எங்க போகணும்? மெதுவா பேசுங்க, போத வெளியே இருக்குது.
உருவத்திலே பெரியது, 1 கிலோமீட்டர் காது கேட்கணும்.
மெய்யாலுமேவா?
ஆமா, உலகத்திலே பெரியது யானை.
பெரியது யானை.
எறும்பு கடைசி, உருவத்திலே சிறியது.
ஆ
84 ஜீவவதிகளுக்கும் இந்த சிவபெருமான் படிகளை கூடிய வேலை.
ஆ சரிங்க.
நான் இன்று படிகளுக்கு போகவில்லை என்றால் எல்லாம் குறையோ முறையோ என்று எல்லாம் பாடுறா, பசியோடு படுத்துக்கிச்சு பாடுறான்.
ஆ எல்லாம் வெட்டி போட்ட கொட்டத்தட்டாட்டம் படுத்து கிடக்குறாங்க.
எல்லாம் கறிக்குழம்பு சாப்பிட்டு படுத்துக்கிட்டாங்க பசியோட.
எல்லாம் ஜிஹெச் மறந்த மாதிரி பிரசவ வார்டில் படுத்துக்க மாதிரி படுத்துக்கிறாங்க.
சரி, பண்ணு வாங்கி கொடு அன்பா.
சாமி.
அப்படி போவதாக இருந்தாலும் அரண்மனைக்கு சென்று என் தேவியாக உமா பார்வதியை அழைத்து வாசிக்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆ இப்பொழுது உமா பார்வதி சபைக்கு தருவார்.